இந்த வேலைவாய்ப்பை திருப்பூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு நியர்பையாக உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டரில் நிறைய வேலைவாய்ப்புகள் ஜிவிஎஸ்ல இருக்குது. அதைத்தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நூறு பேர்த்துக்கு மேலே வேலைவாய்ப்புக்கு இன்டர்வியூவே போயிட்டுருக்காங்க. அதாவது இரண்டு மூன்று நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே இன்டர்வியூ போகிறாங்க. ஒரு வாரத்தில் ஆயிரத்தி அறநூறு பேர்த்துக்கு மேலே இன்டர்வியூ போகிறாங்க. அந்த தகவல் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ பேர் இன்டர்வியூ போனாங்க அப்படிங்கிற தகவல் இப்போ வருது பாருங்கள். கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் ஒரு வாரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர். சேல்ரி மேட்ச் ஆகலை, ஏரியா மேட்ச் ஆகலைன்னு முந்நூற்றொரு நபர்களுக்கு மேட்ச் ஆகலை, அடுத்தடுத்த நம்பர் வாங்கிட்டாங்க. ஏழ்நூற்றி இருபது பேர் இன்டர்வியூ டேட் வாங்கியிருக்காங்க. ஃபோனில் இன்டர்வியூ செய்யப்பட்டவங்க முந்நூற்றி இருபத்தி மூணு பேர், நூற்றி இருபத்தஞ்சி பேர் நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. ஜாயின் டேட் வாங்கினவங்க இரநூத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு பேர், ஜாயிண்ட் ஆனவங்க தொண்ணூற்றொம்பது பேர். இப்போ யார் யாரெல்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் ஜாயிண்ட் ஆக போகிறாங்க அந்த தகவல் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் ஜாயின் டேட் வாங்கியிருக்காங்க இப்போ வருது பாருங்கள். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டில் நாகராஜன்னு சொல்லி டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாயிண்ட் ஆக சொல்லி டேட் கொடுத்துருக்காங்க. Mother and mother export Nagarajan joint ஆக போகிறார். இவர் கூடலூர்லேருந்து டெக்ஸ்டைல் டிசைனர், டென்த்து படிச்சிருக்காரு, மேரீடு பர்சன், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கோரல்ரா ஃபோட்டோஷாப்பெல்லாம் நல்லா பண்ண தெரிஞ்ச டிசைனர், ஃபோட்டோஷாப்பில் சப்ளிமேஷன் பிரிண்டிங்லலாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஜேகே ட்ரேடர்ஸில் data entry female Geetha join பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. ஜூன் ஒன்றாந்தேதி ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. கோபியில் இருக்காங்க அவங்க, பிடெக் படிச்சிருக்காங்க. அடுத்து லேபிள் வேர்ல்டு ஷாம் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்டைல் டிசைனர் ராக்கியாபாளையத்துலேருந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. அடுத்து பாருங்கள், டிடிவி சிட்ஃபண்ட்ஸில் பார்ட் டைம் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக ராஜேஷ் குமார்னு சொல்லி ஜாயின் பண்ண போகிறாங்க. அடுத்து ஆக்டிவ் அப்பேரல் ஃபினிஷிங் இன்சார்ஜ் பிரேம்குமார்னு சொல்லி ஜாயின் பண்ண போகிறார். இதெல்லாமே சற்று முன் ஜாயின் பண்ணுற ஜாயின் டேட் வாங்கினவங்களோட தகவல் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து பாருங்க, ஸ்ரீ வர்ஷா கொரியர் பாலகுமார்னு சொல்லி கோயில்வெளியிலேருந்து டிரைவர் ஜாயின் பண்ண போகிறாரு.
அடுத்து பெனசோம் அப்பேரல் புவனேஸ்வரி ஜாயின் பண்ண போகிறாங்க, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கே செட்டிப்பாளையத்துலேருந்து. அடுத்து வீவின் எக்ஸிம் சேகரன்னு சொல்லி மெர்ச்சன்டைசர் நல்லூர் பகுதியில் இருக்கிறாரு, ஜாயின் பண்ண போகிறாரு. அடுத்து செந்தூர் டெக்ஸில் கோபாலகிருஷ்ணன் சொல்லி அக்கௌண்டன்ட் மேல் ஜாயின் பண்ண போகிறார். அருண் கார்மெண்ட்ஸில் பெருமாள்னு சொல்லி ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஜாயின் பண்ண போகிறார். ஜிபி எக்ஸ்போர்ட்டில் மணிகண்டன் சொல்லி புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேருந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸ்கைவின் அப்பேரலில் சுரேஷ்னு சொல்லி ஹெல்ப்பர் ஜாயின் டேட் வாங்கியிருக்காங்க. நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறாங்க. இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் எப்பப்போ யார் யார் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவலோட சிஸ்டத்தில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அவங்கவுங்க அந்தந்த தேதிக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான சப்போர்ட் உங்களுக்கும் கிடைக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். உங்களுக்கு வேலை தேவை இருக்குதா? இருந்தால் கவலை விடுங்க. ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமான கேட்டகரியில் வேலைவாய்ப்பு இருக்குது. இப்போ கரண்ட்டில் என்னெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். இப்போ கரண்ட்டில் இருக்கிற வேலைவாய்ப்பு மட்டுமே நானூற்றி ஐம்பத்தஞ்சு நிறுவனங்களில் நாளை காலையில் வேலை இருக்குது. ஹெல்ப்பரில் எழுபத்தி ரெண்டு கம்பெனி, ஃப்ரெஷரில் நாற்பத்தஞ்சு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் இருபத்தி ரெண்டு, டேட்டா என்ட்ரி இருபத்தொன்று, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபது, செக்கர் இருபது, டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பத்தொம்போது, மெர்ச்சன்டைசர் பதினேழு, குவாலிட்டி கண்ட்ரோலர் பதினாறு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பதிமூணு, அக்கௌண்டன்ட் மேல் பதிமூணு. இப்போ ஒவ்வொருத்தர் பேரை தொட தொட கீழே கம்பெனி மாறிட்டே இருக்கும் பாருங்கள். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் பன்னெண்டு, ஃப்ரெஷர் ஃபீமேல் பதினொன்று, லைன் சூப்பர்வைசர் பத்து, கட்டிங் இன்சார்ஜ் ஒம்பது, டெக்ஸ்டைல் டிசைனர் ஒம்பது வேலைவாய்ப்பு இருக்குது. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஆறு வேலைவாய்ப்பு இருக்குது. லைன் கியூசி ஆறு வேலைவாய்ப்பு, டிரைவர் பேட்ச் ஆறு, ஹவுஸ் கீப்பிங் ஆறு. அதாவது தங்குற இடத்தோடு இருக்கிற வீட்டு வேலை அஞ்சு கம்பெனியில் இருக்குது. Shantha spinning mill, Puppies knitwear, Harmonic India, Venus garments, அடுத்து ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சி, எல்லாம் ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். ஜிவிஎஸ்ங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. ஜிவிஎஸில் கடந்த பதினஞ்சு வருஷமாக நிறுவனங்கள் பதிவு பண்ணி அவங்க ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. எண்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. அது போக லேபர் ஹெல்ப்பர்னு கடந்த மூணுலேருந்து நாலு வருஷமாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து எக்கச்சக்கமான பேர் அவங்க வேலை வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் யார் யார் எப்பப்போ ஜாயின்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆரும் சொல்லிடுவாங்க. உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்களும் அந்த கம்பெனிக்கு பேசியிருப்பீங்க. எல்லாம் ரெண்டு சைடு கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருப்பாங்க.
அந்தந்த தேதிக்கு ஜாயின் பண்ணுறது நீங்கள் வாட்டுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு ஜிவிஎஸ்ன்னு கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊர்லேருந்தே உங்கள் கம்பெனிக்கு பேசி உங்களோட வேலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கம்பெனி என்ன சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்போ கிளம்பி வர்றது எல்லா தகவலும் கன்ஃபார்ம் பண்ணி அங்கே யாருக்கிட்ட பேசணுங்கிற வரைக்கும் நைட்டு நீங்கள் வரும்போது மழை கிழ பேஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட அங்கே யாரை பார்க்கணுங்கிற வரைக்கும் நம்பர் வாங்கி கொடுத்துருவாங்க ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர். அலைச்சலே இல்லாமல் நேரடியாக அந்த கம்பெனிக்குள்ளே வந்து நைட்டு தங்கிட்டு காலையில் வேலை செய்கிற அளவுக்கு எல்லாமே ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பண்ணி தான் இத்தனை பேர் ஜாயின்ட் ஆகிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய வேலைவாய்ப்பு செய்திகளோட நிறைய பேர் ஜாயிண்டான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.